பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காலை வணக்கத்தையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய கிருபை நம் அனைவரோடு கூட இருப்பதாக. இந்த நாளின் காலை வேளையிலும் கர்த்தர் நமக்கு தருகிற வேத வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பத்தாவது வசனம் இவ்விதமாய் சொல்கிறது. பாபிலோனிலே எழுபது வருஷம் நிறைவேறின பின்பு நான் உங்களை சந்தித்து உங்களை இவ்விடத்திற்கு திரும்ப வரப்பண்ணும்படிக்கு உங்கள் மேல் என் நல்வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேதம் நமக்கு கூறுகிறது. ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த காலை வேளையிலே நான் உங்களோடு கூட இவ்விதமாய் பேச விரும்புகிறேன். உங்கள் மேல் என் நல் வார்த்தையை நிறைவேற பண்ணுவேன் என்று சொல்லி நான் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவர் ஒருபொழுதும் நம்மை விருதாவாய் விட்டு விடுகிறவர் அல்ல, சோர்ந்து போவதற்கு அவர் அனுமதிக்கிறவரும் அல்ல. நம்முடைய ஆண்டவர் நம்மை நன்றாய் நடத்துகிறவர் மாத்திரமல்ல, நம்முடைய கிருபைகளை தம்முடைய கிருபைகளை நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிக்கிறவர் மாத்திரமல்ல, அவர் நமக்கு செய்வேன் என்று சொன்ன நல்ல வார்த்தைகளை நமக்கு செய்கிற ஒரே ஒரு வேத சம்பவத்தை மாத்திரம் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி நான் கடந்து போக நான் ஆசைக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் ஆபிரகாமை அழைக்கும் போது அவர் ஆபிரகாமை பார்த்து விதமாய் சொல்கிறார், நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவர் வானத்து நட்சத்திரங்களையும் கடற்கரை மணலையும் காட்டி இவ்விதமாய் உன் சந்ததி பெருத்திருக்கும் என்று சொன்னார். ஆனால் இந்த வசனங்கள் எல்லாம், இந்த வார்த்தைகள் எல்லாம் கர்த்தர் சொல்லும் பொழுது ஆபிரகாமுக்கு குழந்தை இல்லாதிருந்தது. இந்த சூழ்நிலையிலே இஸ்மவேல் பிறக்கும் பொழுதும் கர்த்தர் சொல்லுகிறார், இவன் உன் கர்ப்ப பிறப்பல்ல, இவன் உன் சுதந்திரவாளி அல்ல, உன் கர்ப்ப பிறப்பாய் இருப்பவனே உனக்கு சுதந்திரவாளி என்று சொல்லி கர்த்தர் பேசுகிறார். ஆபிரகாம் இதை நம்பிக்கொண்டிருந்தான். ஆனால் கர்த்தர் அழைத்து கிட்டத்தட்ட இருபத்தி நான்கு வருடங்கள் முடிந்துவிட்டது. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை நிறைவேறவில்லை. அந்த சூழ்நிலையிலே மம்ரேயின் சமபூமியிலே இருக்கும் பொழுது இதோ மூன்று புருஷர்கள் ஆபிரகாமிடத்திற்கு வருகிறார்கள். ஆபிரகாம் ஓடி தரை மட்டும் குனிந்து அவர்களை உபசரிக்கிறான். அவர்களுக்கு சோதரம் ஒரு பெரிய விருந்து பண்ணுகிறதை போல் அவர்களை உபசரிக்கிறார். அவருடைய கால்களை கழுவ தண்ணீர் கொடுத்து மெல்லிய மாவை எடுத்து அதை பிசைந்து அப்பங்களாய் சுட்டு கொழுத்த கன்றை சோதரம் சமைத்து அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கிற பொழுது அவர்கள் உன் மனைவியாகிய சாராள் எங்கே என்று சொல்கிறார். கூடார வாசலுக்கு பின்னால் சாராள் நின்று கொண்டிருக்கிறார். இந்த சூழ்நிலையிலே அந்த மூன்று புருஷர்களும் ஆபிரகாமுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை அளிக்கிறார்கள். சோதரன் உற்பத்தி கால திட்டத்திலே ஒரு குமாரனை அணைத்து கொண்டிருப்பார். இதுதான் அந்த வாக்கு தத்தம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சோதரம் சாராள் இதை கேட்டு சோதரன் நகைக்கிறாள். ஏன் என்று சொன்னால் சோதரம் இருவரும் வயது முதிர்ந்தவர்களாய் இருக்கிறார்கள். இருவரும் வயது முதிர்ந்தவர்களாய் இருக்கிற பொழுது இருவருக்குமே சோதரம் குழந்தை பெறுவதற்கான சோதரம் சூழ்நிலை அவர்களுடைய உடல்நிலை இல்லை. இதை கேட்டு சாராள் நகைக்கிற பொழுது சோதர ஆண்டவர் சொல்கிறார், சாராள் நகைத்தால் ஆனால் நான் செய்வேன். நீங்கள் நன்றாய் கவனித்து பாருங்கள். இந்த சாராள் நகைப்பதற்கு முன்பதாகவே ஆபிரகாமுக்கு கர்த்தர் வார்த்தை கொடுத்து விட்டார். கொடுத்து விட்ட கர்த்தர் அதை நிறைவேற்றுகிற காலம் வரைக்கும் காத்திருந்து ஆபிரகாமை தேடி வந்து அந்த வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்துகிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் இதை தான் உங்களுக்கும் செய்ய போகிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். மாறாய் சந்தோஷமாய் தேவ கரத்தை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பிங்கள். அவர் உங்களுக்கு என்ன நல்ல வார்த்தைகளை எல்லாம் சொன்னாரோ அத்துணை நல்ல வார்த்தைகளையும் அவர் உங்களுக்கு நிறைவேற்ற போகிறார். அத்துணை நல்ல வார்த்தைகளையும் அவர் உங்களுக்கு செய்ய போகிறார். எனவே அந்த கிருபைக்காய் கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேளைக்காய் நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நீ நல்லவர் ஆண்டவரே, மகிமையுள்ளவர், மகத்துவமானவர், கிருபையாய் இரக்கங்கள் நாள் முடிசூட்டி கொள்ளுகிறவர். அந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி. இப்பொழுதும் என் ஆண்டவருடைய கரத்திற்குள்ளாய் எங்களை நாங்கள் தருகிறோம். கர்த்தர் ஆசீர்வதியும். எங்கள் மேலே கர்த்தர் சொன்ன நல்ல வார்த்தைகளை எல்லாம் ஆண்டவர் எங்களுக்கு நிறைவேற்றி தாரும். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை மாத்திரம்தான் நாங்கள் பிடித்து கொண்டு நிற்கிறோம். உம்முடைய வார்த்தையை மாத்திரம்தான் நாங்கள் நம்பி நிற்கிறோம். ஆண்டவரே, என் தேவன் தம்முடைய தெய்வீக அன்பினாலும் கிருபையினாலும் என் ஆண்டவர் முடிசூட்டிக் கொள்ளும். இதுவரை நடத்தினீர் அல்லவா, பாதுகாத்தீர் அல்லவா, இனியும் கர்த்தர் பாதுகாத்து கொள்ளும். கூட இருந்த ஆசீர்வதியும் நன்மைகளை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.